அவங்கள அட்டன் பண்ணி நான் வந்துக்கிட்டு இருக்கேன், ஆட்டோ புக் ஆகலை, வேறு ஆட்டோ நீங்கள் புக் பண்ண முடியுமா எல்லாம் கேட்டான். இடம் தெரிஞ்சதுனால நம்ம மட்டும் தனியாக வர்றதுக்கு ஒரு தைரியம் இருந்துச்சு, அனுமதி இருக்கிறதுனால. இப்போ எங்கள் வீட்டாருடைய அனுமதி இருக்கு இல்லையா, அதனால தைரியமாக வந்தோம். இப்போ வீட்டாருடைய அனுமதி இல்லை, இடம் தெரியலை, ஆட்டோவும் கிடைக்கல, எப்படினாலும் மாறி மாறி நம்ம போயே ஆகணும். இன்னும் எவ்வளோ சிரமப்படுவோம், சிரமங்கள் இருக்கு இல்லையா? அப்போ நம்மளுடைய ரூஹு போய் சேர்ற இடம் நம்மளுக்கு தெரியணும்ல. அதனால இந்த 7 விஷயத்தை பார்த்துக்கணும். ஒன்றாவது நபிமார்களுடைய ரூஹு. நபிமார்களுடைய ரூஹு வாங்கப்பட்டதும் அதுன் என்ற சொர்க்கத்துக்குள்ள நுழையும். அதாவது அதுன் என்ற சொர்க்கம்னா சொர்க்கத்துக்குள்ள போகாது, அங்கே ஒரு மரங்கள் இருக்கும், அந்த சொர்க்கத்தின் பேர அந்த பூங்காக்களுக்குள்ள விடப்படும். அதுங்கிற இடம் சொர்க்கத்துக்குள்ள நுழையும். அடுத்தது இரண்டாவது உலாமாக்கள், அதாவது ஆலிம்கள் முபஸ்ஸிரீன்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ரூஹு பிர்தௌஸ் என்ற சொர்க்கத்துக்குள் நுழையும், சன்னத்துல் பிர்தௌஸ். மூணாவது மூமீன்களுடைய ரூஹு. மூமீன்களுடைய ரூஹு இல்லியின் என்ற சொர்க்க வாசல், சொர்க்கம், அது எல்லாம் அதில் தான் நுழையும். நாலாவது நிறுத்தி சொல்லவா? எழுதுறீங்களா? எழுதிட்டீங்களா? நாலாவது சுகதாக்களின் ரூஹு. சுகதாக்கள்னா யாருமா? ஷஹீதுகள். அல்ஹம்துலில்லாஹ். சுகதாக்களுடைய ரூஹு பறவைகளாக மாற்றப்பட்டு, அவங்களுடைய ரூஹு பறவைகளாக மாற்றப்பட்டு விரும்பிய இடமெல்லாம் போக சொல்லுவான் அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். சொர்க்கத்துக்குள்ள அவங்க என்ன செய்யலாம்? விரும்பிய இடங்கள் எல்லாம் போகலாம். அப்படிப்பட்ட பாக்கியம். ஐந்தாவது என்னமா? சரி, அதை கேட்டுதான் நான் சொல்றேன். எழுதிட்டீங்களா? எழுதின பிறகு சொல்லுங்க, நான் சொல்றேன். அப்போ எனக்கு வந்து அவசரம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தான் சீக்கிரம் முடிக்கணுமே நான் நினைக்கிறேன், அவ்வளோதான். குழந்தையாக மரணிக்கிற ரூஹு. ஒரு குழந்தை, அதாவது சின்ன குழந்தைய மறைஞ்சிருது, கொஞ்சம் வளர்ந்ததுக்கு பிறகு திருமணம் முடியாமல் முடிக்கிறவங்க பூரா குழந்தைகள் தானே. அந்த மாதிரி குழந்தையாக மரணிக்கக்கூடிய ரூஹு கஸ்தூரியால் அமைந்த ஒரு குன்றின் மேல் வைக்கப்படும். கஸ்தூரியால் அமைந்த ஒரு குன்று, குன்றுனா ஒரு மலை, சின்ன மலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு குன்றின் மேல் வைக்கப்படும். குன்றின் மேல் வைக்கப்படும்.
ஆறாவது என்னமா? 5 எழுதியிருக்கீங்க இல்லையா? சொல்லலாமா? ஆறாவது, பாவிகளான முஸ்லிம்களின் ரூஹு. பாவிகளான முஸ்லிம்களின் ரூஹு எப்படின்னா, அவங்க களிமா சொல்லியிருப்பாங்க, களிமா சொல்லிட்டு மார்க்கத்தின்படி வாழ்ந்திருக்க மாட்டாங்க, அவங்களுடைய ரூஹு. புரியுது இல்லையா? அவங்களுடைய ரூஹு வானத்துக்கும் பூமிக்குமாக அலைந்து கொண்டு இருக்கும். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. ஏழாவது, காபிர்களினுடைய ரூஹு சிஜ்ஜீன் என்னும் நரகத்தில் எரியப்படும். சிஜ்ஜீன்கிற நரகத்துல எரியப்படும். அல்லாஹ் நம்ம இதை இருந்து நம்ம அனைவரையும் அல்லாஹு தஆலா பாதுகாப்பானாக என்ற துவாவை அதிகமாக நம்ம செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ், இப்போ நம்ம ஒரு ஜனாசா ஒரு சக்கராத்து வருத்தத்தில் இருக்குது. இன்னும் விளக்கங்கள் இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு நேரம் கருதி நம்ம குறைச்சிருவோமா? உங்களுக்கு எவ்வளோ நேரமாக டைம் சொன்னாங்க? என்னது?
3 மணி வரைக்கும்.
சரி, அப்புறம் கொஞ்சம் விஷயங்களுக்கு போகலாம் இல்லையா? உங்களுக்கு போர் அடிக்காத, பிரேக்லாம் வரும் சரியா? அதுக்காண்டி போர் அடிக்குன்னு சொல்லிடாதீங்க. நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு நான் சீக்கிரம் முடிக்கணுமோ அந்த அளவுக்கு முடிச்சுக்குவேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த 7 விஷயம் நம்ம பார்த்தாச்சு. இப்போ நான் உங்களுக்கு இது வரைக்கும் நடத்துனதுல பேச நான் சொன்னதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகள் இருக்காமா?
சொல்லுங்க. 7 வகையும் வந்து கபரு வேதனை அப்புறம் கபருக்கு அடக்கம் பண்ணதுக்கு அப்புறமா போடுவோமா?
அது நம்ம அடுத்து வரும்போது சொன்னேன், கபருக்குள்ளே நம்ம நான் என்ன பாடம் எடுக்க சொல்லலையே, சக்கராத்து முதல் கபரு வரை தானே. நீங்கள் கபருக்குள்ளேயே கேட்குறீங்க. இன்ஷா அல்லாஹ் அதுக்குள்ள டவுட்டுகள் நம்ம கிளியர் பண்ணுவோம். வேற எதுவும் டவுட்டுகள் யாருக்கு இருக்காமா? அவங்க வந்து கேட்டுட்டாங்க.
ஷஹீத்கள்ல வந்து 10 பேருடைய இது வந்து மண்ணுக்கு இதா இருந்துச்சு. அதுல வந்து ஷஹீத்கள்னு ஒன்று இருக்கு, அல்லாஹ்வுடைய பாதைன்னு இருக்கு. ரெண்டுமே அல்லாஹ்வுடைய.
இல்லை, ஷஹீதுகள் வந்து உயிரை விடுறவங்க அல்லாஹ்வுடைய பாதையில போயிட்டு திரும்பிடுவாங்க. புரியுதாம்மா? இப்போ போருக்கு போனவங்க அங்கே மரணிக்கிறவங்க ஷஹீது, திரும்பி வர்றவங்க அல்லாஹ்வுடைய பாதையில போராடிக்கிட்டே இருக்கிறவங்க. இப்போ பத்ரி யுத்தம் 313 பேர் போனாங்க. அதுல எத்தனை பேர் ஷஹீதானாங்க சொல்லுங்க? சீரா படிச்சிருப்பீங்க இல்லையா? சீரா நடத்திருக்காங்க இல்லையா? அப்போ சீராவில் உள்ளதை சொல்லுங்க.
313 சஹாபாக்கள்ல எத்தனை சஹாபாக்கள் ஷஹீது?
14.
14. அதுல எத்தனை பேர் முஹஸ்ஸிரீன்கள், எத்தனை பேர் அன்சாரிகள்? 14ங்கிறது கரெக்டான ஆன்சர்மா. அது நீங்க யோசிச்சு சொல்றது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு. டக்குன்னு சொல்லணும். தூக்கத்துல எழுப்பி கேட்டாலும் சீராவுல உள்ள விஷயங்கள் நம்ம மனசுல பதியணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அருமையான அற்புதமான வாழ்க்கை தான் நம்ம வாழ்க்கை. அப்ப அதுல இந்த பத்ர் யுத்தத்துல நடந்த நிகழ்வுகளை 1000 வகைகளாக முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுறாங்க. அதுக்குள்ள போனா பெரிய டாபிக். சரி, அப்ப 14 பேர் தான் ஷஹீது. அதுல வந்து முஹாசிரின்கள் 6 பேரு, முபஸ்ஸிரீன்கள் கணக்கு சொல்லுங்க 8 பேர். அன்சாரிகள் 8 பேரு, முஹாசிரின்கள் 6 பேர். அவங்க தான் ஷஹீது. இப்ப போருக்கு போயிட்டு மிச்சமெல்லாம் வந்துட்டாங்க இல்லையா? அப்ப அவங்கெல்லாம் யாரு? அல்லாவின் பாதையில போறவங்க தானே. வேற எதுவும் டவுட் இருந்தா சொல்லுங்கம்மா, முடிச்சுட்டு அடுத்ததுக்கு போவோம். டவுட் யாருக்கு இருக்கா? இல்ல.